எல்லாருக்கும் வணக்கம். சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரங்கெல்லாம் தற்சமயமா ரொம்ப அந்த கோச்சார அடிப்படையில் கேது ராசிக்குள்ளே வந்திருக்கிறாரு, 8ல் சனி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க. நிறைய பேர் சிரமமாக இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. பொதுவாக சிம்ம லக்னம் சிம்ம ராசி எல்லாத்துக்குமே நம்ம பாதிப்புன்னு ஓவராலாக எடுக்க வேண்டாம். கடுமையான பாதிப்பு யாருக்கு கொடுக்குது அப்படின்னா சனி திசை, அதாவது சிம்ம லக்னம் சிம்ம ராசியா இருந்து சனி திசையோ சனி புத்தியோ நடக்கிறவங்களுக்கு பாதிப்பை கொடுக்குது. என்ன மாதிரியான பாதிப்பை கொடுக்குது? வாகன விபத்துகளோ, சர்ஜரி சம்பந்தப்பட்ட விஷயங்களோ, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுதல், நிர்பந்தத்தினால் வேலை மாறுதல், இல்லை ஊரு மாறுதல், இல்லை தலைமறைவு வாழ்க்கை வாழ்தல், இந்த விஷயத்தெல்லாம் ஃபோர்ஸ் பண்ணி பண்ணும். அதே மாதிரி பண நெருக்கடி, பண சிரமம், குழந்தை ரீதியில் மன அழுத்தம், இந்த பாயிண்ட்டையும் ஆக்டிவேட் பண்ணும். சரிங்களா? இது சனி திசை சனி புத்தி நடக்கிறவங்களுக்கு தான் ரொம்ப தீவிரமாக இருக்கும். இதுக்கு பரிகாரம் என்ன? திருநள்ளாறு போயிட்டு வர்றது, திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வர்றது. சரிங்களா? பராசர சொன்ன அடிப்படையில் இந்த ரெண்டு கோயில்களுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். அப்போ சனியோட தோஷம் விலகும். இல்லையா சிறப்பான பரிகாரம், நான் கண்ட பரிகாரம் என்ன? ஒரு சனிக்கிழமை காலையில் பிள்ளையார் வழிபாடு, ஈவினிங் ஒரு சிவன் கோயில் போயிட்டு சனீஸ்வரருக்கு அர்ச்சனை பண்ணி எள் விளக்கு போட்டு சனீஸ்வரர் வழிபாடு, அதுக்கு அடுத்ததே ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. இது ஒரு நாளில் சனிக்கிழமையில இந்த ப்ரேயர் பண்ணீங்கன்னா சகல தோஷம் விலகும், சனியின் தோஷம். இது ஒரு சிறப்பான பரிகாரம். இந்த பரிகாரம் பண்ணி வாழ்க்கையை வளமாக்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.